Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு அடியேன் நமஸ்காரம். மார்கழி மாத ராசி பலன்கள். மார்கழி மாதம் தனுர் மாதம், சூரியன் தனுசு ராசியில் பிரவேசிக்கிறார். பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஆறு மணி ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு நிமிடம் நாற்பது வினாடிக்கு தனுசு ராசிக்கு பிரவேசிக்கிறார். ஜனவரி மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பதிமூணாம் தேதி காலை ஐந்து நாற்பத்தி மூணு இருபத்தி நாலு வினாடிக்கு தனுசு ராசியை விட்டு மகர ராசிக்கு பெயர்க்கிறார். உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பமாகுது. ராசி பலன்கள், இந்த மாத ராசி பலன்கள் எப்படி இருக்கு பார்க்கலாம். மகர ராசி அன்பர்களே, சூரியன் பன்னெண்டுல வந்திருக்கார். விரயமாச்சே அப்படின்பா. பன்னிரெண்டாம் இடம் வந்து விரயம் மட்டும் இல்லை, மோட்சம். மோட்சம்னா நம்மெல்லாம் உடனே பெருமாள்கிட்ட போகிற மோட்சம் நினச்சிருந்தோம், அது இல்லை. படுக்கை சுகம், பெட் ஷேரிங். இந்த குழந்தையெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருப்போம் இல்லையா, கல்யாணம் ஆயிடுத்து, நாலு வருஷம் ஆயிடுத்து, அஞ்சு வருஷம் ஆயிடுத்து, குழந்தையே இல்லை அப்படின்றவாளுக்கு நான் ரெண்டு மூணு ராசிக்கு இதை சொல்லியிருக்கேன். ஏன்னா அப்படி தான் வருது, பல ராசிக்கும் இந்த மாதிரி வரும் இந்த மாதம். அதுதான் இந்த மாதத்தோட விசேஷம். கல்யாண வேலையும் இந்த மாதத்துல அப்படி தான் வரும். நிறைய ராசிகளுக்கு வரன் தேடி வரும். ஆண்டாள் மாதம், ஆண்டாளுடைய தன்மையே வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறது. இப்போ பெருமாளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அதே ஆண்டாள் ஆண்டாள் வந்து பெருமாளை கல்யாணம் பண்ணிக்க பா பாசுரம் பண்றா. மார்கழி மாசத்துல வரன் வருது. ஆண்டாளுடைய அப்பா இருக்கார் இல்லையா, அவர் கண்ணனை குழந்தையா நினைச்சு குழந்தையை பார்த்து பாடுறார். கண்ணனை குழந்தையா நினைச்சு அப்படியே பாடுறார், குழந்தையா பாடுறார். பெருமாளுக்கு பல்லாண்டு கூறுறார். ஸோ இந்த மாசமானது முக்கியமா எல்லா ராசிக்காரர்களுக்கும் குழந்தையை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். குழந்தை பாக்கியம் வென்றவாளுக்கு அனைத்து ராசிகளுக்கும் பன்னெண்டு ராசிக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கான பாக்கியம் அதிகம். அதே போல கல்யாண வரன் அமையறதுக்கான, கல்யாணமாகும் அப்படிங்கிறது அது அப்புறமா பண்ணலாம். ஆனா இவர் தான் மாப்பிள்ளை, இவர் தான் பொண்ணுன்னு ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு கண்டிப்பா மார்கழியில நடக்கும், நிச்சயமா நடக்கும். இப்போ இந்த மகர ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டுல சனி இருக்கு. பாத சனி சார், ஏழரை சனி சார். நீங்க ஒரு காலத்துலயும் உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்காது. உங்களுக்கு வந்திருக்க பிரச்சனை அப்படின்னா அது ஏழரை சனினால இல்லை. ஏன்னா சனி தன்னோட வீட்டில் இருக்கும்போது அது கெடுதல் பண்ணாது. தன்னுடைய ராசிக்காராளுக்கு கெடுதல் பண்ணவே பண்ணாது. யாராவது தப்பா சொல்லியிருந்தா மனசுலேருந்து அதெல்லாம் அழிச்சிருவோம். மகர ராசி கும்ப ராசிக்கு சனி படுத்தவே படுத்தாது.
ஹண்ட்ரட் பர்சன்ட். அதே போல உங்களுக்கு ரெண்டு குடையவன் மூணுல இருக்கான். கும்பராசிக்கு ரெண்டு அதிபதி, ஒருத்தர் வந்து சனி, இன்னொன்று வந்து ராகு. சனிக்கு அது ஆபீஸ் தான், வீடு இல்லை. வீடு வந்து மகர ராசி, கும்பராசி சனியோட ஆபீஸ். பட் ராகுவுக்கு கும்பராசி வீடு, மிதுன ராசி ஆஃபீஸ், மூல திரிகோணம். அப்போ என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு ராகு மூணுல இருந்து ஒரு தைரியத்தை கொடுத்துட்றார். ஜென்ரலாக மூணுல ராகு இருந்தால் மனோதிடம் போயிடும்பா, இல்லை இங்கே உல்டாவா இருக்கு. கண்டிப்பாக ம தைரியம் அதிகமாக இருக்கும். புதுசாக வேலை கிடைக்கலாம், புதுசாக வருமானம் வரலாம், எதிர்பாராத இனங்கள்லேருந்து வருமானம் வரலாம். நீங்கள் ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ப்ரமோஷன் வரும்னு உங்களை உங்களாலேயே நம்ப முடியாது. டக்குன்னு கூப்பிட்டு, அப்பா இந்த இடத்துக்கு ஒரு ஆள் தேவை, நீ அங்கே போ, ஒரு சின்ன போஸ்ட் கொடுத்து அதுக்கு உண்டான சேலரியும் கொடுத்துட்றேன், நீ போயிட்டு வான்னு சொல்லலாம். நினச்சி கூட பார்க்காது இந்த மாதம் நடக்கலாம். கல்யாணம் ஆகிறதுக்கெல்லாம் சொல்லிட்டேன், கல்யாணம் குழந்தையெல்லாம் சொல்லிட்டேன், அது டெஃபினட்டாக நடக்கும், ஆட்டோமேட்டிக்காக முயற்சி நடக்கும். வேலைக்கு போகிறவாளுக்கு இந்த மாதிரி நடக்கலாம். சொந்த தொழில் பண்ணுறவாளுக்கு எப்பயோ ஒரு வருஷம் கேட்டேன்ப்பா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பேசிகிட்டு இருந்தேன், அதோட போயிடுத்து அவள் வருவான்லாம் நம்பிக்கையே போயிடுத்து சுத்தமாக, திரும்ப பிஸ்னஸ் கொடுப்பான்னு நம்பிக்கையே இல்லைப்பா அப்படின்னு நினைக்கிற மகர ராசி தொழில் பண்ணுறவாளுக்கு பிஸ்னஸ், மகர ராசியில் பிஸ்னஸ் பண்ணுறவாள் கண்டிப்பாக நம்ம எப்பயோ போட்ட விதை அதில் கொஞ்சம் ஸ்லோவாக முளைக்கிறது, நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வரும். அப்போ என்ன ஆகும்னா, சுக்கிரன் வேற இருக்கார். சுக்கிரன் இருபத்தெட்டாம் தேதிக்கு அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போறார், தனஸ்தானத்துக்கு போறார். அப்போது பணம் வரும். பணம் வந்தால் கூடவே பகையும் வரும் இல்லையா? பாத்தியா பணம் வந்துடுத்து என்ன ஆட்டம் போடுறான் அப்படின்பா. அந்த பகை வரும் இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம். புது வருஷம் பிறக்கும்போது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும் மகர ராசிக்கு. யாரால அப்படின்னா குடும்ப உறவுகளால், வெளி மனுஷாலால் இல்லை. இன்னும் ரெண்டாம் இடம் பாதிக்கப்படுறது குடும்ப உறவுகளால். அண்டு எட்டாம் இடத்துக்கு சனியோட பார்வை இருக்கும். எட்டுக்குடையவன், ஓகே, மகர ராசிக்கு எட்டுக்குடையவன் பன்னெண்டுல மறையிறது, அதுவே நல்லது, அது ரொம்ப நல்லது. ஸோ அப்போ மகர ராசிக்கு எல்லா வகையிலும் நன்மையும் நடக்கும். கொஞ்சம் கவனமாக குடும்பத்தினரோட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். வெளி மனுஷாட்ட பேசும்போது, வெளி மனிதர்கள் யாராக இருந்தாலும், ஆஃபீஸில் வேலை செய்கிறவா அல்லது நமக்கு கீழே வேலை செய்கிற லேபர்ஸ் யாராக இருந்தாலும் அவங்க கிட்ட கொஞ்சம் நிதானமாக பக்குவமாக பேசுங்க. பயந்து பேச வேண்டாம். நீங்கள் சத்தம் போட்டு பேசணும்னு சொல்லலை, பயந்து பேச வேண்டாம். கொஞ்சம் பதட்டப்படாமல் நிதானமாக பேசுங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். குடும்ப உறுப்பினர்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போடும், நல்லாயிருக்கும். மொத்தத்தில் இந்த மாதம் நல்லது தான் இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, பக்கத்தில் இந்த மகர ராசிக்கு ஜென்ரலாக பெரும்பாலும் ஆஞ்சநேயருடைய பலம் இருக்கும். அதனால பக்கத்தில் ஏதாவது ஆஞ்சநேயர் கோயில் இருந்தால் அங்கே போய் அபிஷேகத்துக்கு ஒரு ஜலம் கொடுங்க, வாட்டர் கொடுங்க, ஒரு குடம் தண்ணி கொடுங்க. இல்லை சார் நான் பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில்லாம் ஒன்றுமே இல்லை. சரி, ஏதோ ஒரு கோயில் இருக்கும் இல்லையோ, பக்கத்தில் வீட்டுக்கு பக்கத்தில் கோயில் இருக்கும் இல்லையோ, அந்த கோயிலில் கொண்டு கொடுங்க. அவர் அப்படியே ஆஞ்சநேயருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிப்பார். கொண்டு போய் கொடுங்க. ஏன்னா கடவுள் ஒருத்தர் தான், நம்ம தான் பிரித்து வச்சுட்டு இருக்கோம். கடவுளை பல ரூபமாக நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம், பல பேரில் நம்ம தான் சொல்லிட்டு இருக்கோம். சத்தியம் ஏகம் பகுதா பதன் வதந்தி பகுதா வதந்தி அப்படின்னு ரிக்வேதம் சொல்றது. கடவுள் ஒருத்தர் தான், நம்ம தான் அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்பில் பேசுகிறோம், டிஃப்ரெண்ட் டைப். அதனால நீங்கள் இவர்கிட்ட கொடுத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் கொண்டு போய் சேர்த்துருவார் அவர். Don't worry. அப்போ நீங்கள் பக்கத்தில் என்ன கோயில் இருக்கோ அங்கே ஜலம் கொடுங்கோ. திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமையில பால் கொடுங்கோ, நல்லது. அபிஷேகத்துக்கு பால் கொடுங்கோ. மரம் செடி கொடிக்கெல்லாம் வந்து தண்ணி ஊற்றுங்கோ இந்த மாதம் ஃபுல்லாக. எல்லா ராசிக்காரர்களுக்கும் சொல்லிட்டு வரேன். இது ஏன் அப்படின்னா மூச்சு காற்றை சீராக்கும். நம்ம மூச்சு சீராச்சுன்னா நம்ம செயல்பாடுகள் நல்லா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வயசானவா மகர ராசியில அறுபது வயசுக்கு மேலே ரிட்டையர்டு பர்சன் வீட்டில் உட்காந்துருக்கோம், ஆணோ பொண்ணோ. நீங்கள் என்ன பண்ணுங்க, அப்பா எனக்கு காப்பி கிடைக்கலப்பா, எனக்கு டிஃபன் வரவே இல்லைப்பா, சண்டை போடாதீங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்க. எப்போ கொடுக்குறாலோ வாங்கிக்கோங்க, பொறுமையாக இருக்கும். அதே போல் விட்டு கொடுத்து போங்க, குழந்தைகள்கிட்ட விட்டு கொடுத்து போங்க. பரவாயில்லப்பா நீ சொல்கிறத நான் கேட்குறேன்ப்பான்னு சொல்லுங்க இந்த மாதம். ஏன்னா இது ஆண்டாள் தாயாரோட மாதம். அப்போ என்ன பண்ணார் பெரியாழ்வார் வந்து ஆண்டாளை வந்து என்னப்பா இப்படியெல்லாம் பெருமாளை போய் கல்யாணம் பண்ணிக்கிறீங்கிறிய நடக்கிற மாதிரி சொல்லி பார்த்தார், கேட்கல. ஓகே பெருமாளை அவரும் மாப்பிள்ளையா வரிச்சுட்டார். பொண்ணுக்கு ஆசரம், பொண்ணு மேலே பாசத்துக்கு வச்சிடும். குழந்தைகள் மேலே பாசமாக இருக்கிற எந்த பெற்றோர்களும் குழந்தைகளோட அட்ஜஸ்ட் பண்ணிட்டுருவா. மகர ராசியை வயோதிகர்களை ஆணோ பண்ணும், உங்கள் குழந்தைகளோட அட்ஜஸ்ட் பண்ணுங்க. குடும்பத்தில் சண்டையே வேண்டாம், இந்த மாதம் வேண்டாம். ஆண்டாள் தாயார் மாதத்தில் வேண்டவே வேண்டாம். இந்த மாதம் உங்களுக்கு நல்லபடியாக இருக்கும். ரைட்டா? நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் nine four four three five five four two four four.